Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நெடுந்தீவில் மூழ்கியது சுற்றுலாவிகளின் படகு, பதினாலு பேர் அருந்தப்பு, தவிர்க்கப்பட்டது பெரும் அசம்பாவிதம், மீட்புக் குழுவுக்கு பலரும் பாராட்டு. நெடுந்தீவு கடற்பரப்பில் தென்னிலங்கையைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு பயணித்த சிறிய ரக படகு திடீரென நடுக்கடலில் மூழ்கியுள்ளது. தெய்வாதீனமாக அந்த படகு அந்த பகுதியால் பிறிதொரு படகு பயணித்ததால் மூழ்கிய படகிலிருந்து எழுப்பப்பட்ட சமிஞ்ஞையை அவதானித்து படகிலிருந்த பதினாலு பேரும் நூலிழையில் மீட்கப்பட்டனர். நேற்று சனிக்கிழமை மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சிறிய ரக படகில் தென்னிலங்கையைச் சேர்ந்த பன்னிரண்டு சுற்றுலா பயணிகள், ரெண்டு பணியாளர்கள் என பதினாலு பேர் பயணித்துள்ளனர். இதன்போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு திடீரென நடுக்கடலில் மூழ்க ஆரம்பித்துள்ளது. இதனையடுத்து படகிலிருந்தவர்களால் வெள்ளை கொடி பறக்க விடப்பட்டது. அதாவது படகு மூழ்குகின்றது அல்லது பெரும் ஆபத்தில் உள்ளது என்பதை வெளிப்படுத்துவதற்காக மீனவர்கள் பயன்படுத்தும் சமிஞ்சை வெளிப்படுத்தப்பட்டது. தெய்வாதீனமாக அந்த பகுதியால் சென்ற பிறிதொரு படகு வெள்ளை கொடி காட்டப்படுவதை அவதானித்து மூழ்கிக் கொண்டிருந்த படகை நோக்கி வேகமாக சென்றுள்ளது. இதன்போது படகு பாதியளவில் மூழ்கியிருந்துள்ளது. படகு மேலும் மூழ்காமல் இருப்பதற்காக படகின் அணியத்தை பிறிதொரு கயிற்றின் மூலம் அவர்கள் இறுக பிணைத்துள்ளனர். இடைப்பட்ட ஐந்து தொடக்கம் பத்து நிமிடங்களில் மூழ்கிய படகில் இருந்த அனைவரும் உதவிக்கு வந்த படகில் இருந்தவர்களால் பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளனர். மீட்பு பணிகள் நிறைவடைந்த இறுதி நிமிடத்தில் அந்த படகு முற்றாக மூழ்கியுள்ளது. உதவிக்கு சென்ற படகு ஐந்து நிமிடங்கள் தாமதமாக சென்றிருந்தால் நேற்று பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மரண தண்டனையை உடன் அமுல்படுத்துக, முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி கோரிக்கை. நாட்டில் போதைப்பொருள் பாவனை உள்ளிட்ட குற்றங்கள் குறைய வேண்டுமென்றால் மரண தண்டனையை அமுல்படுத்த வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, நான் ஜனாதிபதியாக இருந்தபோது நூறு நாள் வேலை திட்டம் ஒன்றை கொண்டு வந்தேன். இந்த திட்டத்தின் கீழ் ஏராளமான நன்மைகள் நாட்டுக்கு செய்யப்பட்டன. எரிபொருள்களின் விலைகளும் குறைக்கப்பட்டன. ஆனால் இந்த அரசிடம் அப்படி எந்த ஒரு திட்டமும் இல்லை. குறைந்தது மூன்று வருடங்களுக்கு என்ன செய்ய போகின்றோம் என்ற திட்டம் அரசிடம் இருக்க வேண்டும். அப்படியான திட்டங்கள் அரசிடம் இருப்பதாக தெரியவில்லை. போதைப்பொருள் வியாபாரிகள் நாலு பேருக்கு மரண தண்டனை வழங்கியுள்ளேன். அப்போது பிரதமரும் எதிர்க்கட்சித் தலைவரும் இதை எதிர்த்தார்கள். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. இந்த நாட்டில் மீண்டும் மரண தண்டனை அமுல்படுத்தப்பட வேண்டும். கடுமையான தண்டனை இருந்தால் தான் குற்றங்கள் குறையும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, அரசியல் கைதிகளை விடுவிக்க ஒரு குவளை தண்ணீர், திருநெல்வேலியில் நூதன போராட்டம். அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி குரலற்றவர்களின் குரல் அமைப்பால் தண்ணீர் சேகரிப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் பதினேழாவது வயதில் கைது செய்யப்பட்டு கடந்த முப்பது வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதியான விக்னேஸ்வரநாதன் பார்த்திபனின் தாயாரின் மூன்றாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நேற்று கடைபிடிக்கப்பட்டது. இதை முன்னிட்டே பார்த்திபன் உள்ளிட்ட சகல தமிழ் அரசியல் கைதிகளும் விடுதலை பெற்று குடும்பங்களுடன் இணைய வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவந்து உறவுகளை விடுவிப்போம் எனும் கருப்பொருளில் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வவுனியா நகரில் நேற்று யானையால் பதற்ற நிலை, விரட்டும் பணிகள் தோல்வி. வவுனியா நகரப்பகுதிக்குள் நேற்று அத்துமீறி நுழைந்த யானையால் பெரும் பதற்றமும் அச்சநிலையும் ஏற்பட்டது. நேற்று அதிகாலை வவுனியா தவசிக்குளம் தோணிக்கல் வழியாக வவுனியா நகரை அடைந்த காட்டு யானை தோணிக்கல் பகுதியில் வீடொன்றை சேதப்படுத்தியுள்ளதுடன் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளையும் துவம்சம் செய்துள்ளது. பின்னர் வவுனியா நகரின் சந்தை சுற்றுவட்ட வீதியூடாக தினச்சந்தையை அடைந்து வவுனியா நகர் பகுதியில் உள்ள குளத்தில் இறங்கியது. இதன்போது சில மதில் சுவர்களையும் அது சேதப்படுத்தியுள்ளது. குளத்தில் இறங்கிய யானை நேற்று மாலை வரை வெளியேறவில்லை. இதையடுத்து தோணியில் சென்று வெடி போட்டு யானையை துரத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது. வெடிகள் போடப்பட்டதைத் தொடர்ந்து குளத்தை விட்டு வெளியேறிய யானை பூந்தோட்ட மயானத்தின் பின்பகுதியில் உள்ள சிறிய பற்றைக்காட்டுக்கு சென்று அங்கு தங்கியுள்ளது. நேற்று நள்ளிரவு வரை யானை செல்லவில்லை. யானையை துரத்தும் அனைத்து முயற்சிகளும் தோல்வியில் முடிந்த நிலையில் நள்ளிரவை தாண்டிய பின்னரும் அதை விரட்டும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வந்தன. வவுனியாவின் யானை தொல்லைகள் வழக்கமான ஒன்றாக உள்ள போதிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிக்கு பின்னர் நகர் பகுதிக்குள் யானை ஒன்று நுழைவது இதுவே முதல் தடவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வவுனியா கூமாங்குள பதற்றம், மரணத்தை விசாரிக்கச் சென்ற போலீசார் மீதே தாக்குதலாம், போலீஸ் திணைக்களம் விளக்கம். கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளுடன் ஒருவர் மூச்சற்று வீழ்ந்து கிடக்கின்றார் என்று போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு விசாரணைக்காக சென்ற போலீஸ் அலுவலர்கள் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்று முன்தினம் இரவு மோட்டார் சைக்கிளுடன் வீழ்ந்திருந்த நிலையில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டார். வீதியால் சென்ற நபரின் மோட்டார் சைக்கிளுக்கு போலீசார் தடியை செருகியே இந்த விபத்தை ஏற்படுத்தினார்கள் என்று குற்றம் சாட்டி பொதுமக்கள் குழப்பத்தில் ஈடுபட்டனர். சில நிமிடங்களில் அந்த குழப்பம் கலவரமாக மாறியதைத் தொடர்ந்து ஐந்து போலீசார் தாக்குதலில் காயமடைந்தனர். அத்துடன் போலீஸ் வாகனங்களும் தாக்குதலுக்குள்ளாயின. பின்னர் கலகமடக்கும் போலீசார் சிறப்பு அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டு வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டே சடலம் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் போலீசார் நேற்று விரிவான விளக்கத்தை வழங்கியுள்ளனர். இதன்போதே போலீசார் மோட்டார் சைக்கிளின் சக்கரத்துக்குள் தடியை செருகி இந்த விபத்தை ஏற்படுத்தவில்லை, மாறாக மோட்டார் சைக்கிளுடன் வீழ்ந்த நிலையில் ஒருவர் பேச்சற்று கிடக்கின்றார் என்று வழங்கப்பட்ட தகவலுக்கமையவே விசாரணை நடத்த சென்றனர் என்று கூறினார். விபத்துக்குள்ளான மோட்டார் சைக்கிளின் சக்கரத்துக்குள் போலீசார் தடியை செருகவில்லை. அவ்வாறு செருகியிருந்தார் மோட்டார் சைக்கிளின் சக்கரம் சேதமடைந்திருக்கும். ஆனால் மோட்டார் சைக்கிளின் சக்கரத்துக்கு எந்த சேதமும் இல்லை என்றும் போலீசார் மேலும் குறிப்பிட்டுள்ளனர்.
சம்பவ இடத்தில் நேற்று தடயவியல் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். வவுனியா மாவட்ட நீதவான் நீதிமன்ற நீதிபதியும் சம்பவ இடத்தில் சென்று பார்வையிட்டார். அத்துடன் விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு அவர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, செம்மணி மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகளை அகழ்வதனால் என்ன பயன்? மீண்டும் வன்மத்தை கக்கும் விமல் வீரவன்ச. செம்மணி மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகளை அகழ்வதனால் என்ன பயன் கிடைக்கும் என்று விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் ஊடகங்களிடம் நேற்று மீண்டும் ஒருமுறை கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் எலும்புக்கூடுகளை அகழ்ந்தெடுப்பதால் என்ன பயன் கிடைக்கும் என்று தமிழர்கள் எண்ணுகின்றார்கள். அதனால் எந்த பயனும் கிடைக்காது. முதலில் அந்த எலும்புக்கூடுகள் தமிழர்கள் தான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? இன்னமும் பரிசோதனை நடத்தாமல் அந்த மனித எலும்புக்கூடுகளை வைத்து தமிழ் தரப்பினர் அரசியல் லாபம் தேட முற்படுகின்றனர். நான் ஏற்கனவே தெரிவித்தது போல் போர் நடந்த மண்ணில் மனித எலும்புக்கூடுகள் வெளிக்கிளம்பும் என்பது உண்மை. அதேவேளை போர் நடந்த வடக்கு மண்ணில் தமிழர்கள் மாத்திரம் உயிரிழக்கவில்லை. அங்கு இராணுவத்தினரும் இறந்தார்கள், சிங்கள முஸ்லிம் மக்களும் இறந்தார்கள். போரில் இருந்த தமது உறவுகளின் எலும்புக்கூடுகளை வைத்து அரசியல் நடத்தும் தேவை சிங்கள பௌத்தர்களுக்கு கிடையாது என குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கைக்கான புதிய அமெரிக்க தூதுவராக எரிக் மேயர். இலங்கைக்கான அமெரிக்க தூதுவராக அமெரிக்க ராஜதந்திரி எரிக் மேயர் நியமிக்க வெள்ளை மாளிகை பரிந்துரைத்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எரிக் மேயரின் பெயரை அமெரிக்க செனட்டில் உறுதிப்படுத்துவதற்காக பரிந்துரைத்துள்ளார். எரிக் மேயர் தென் மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான சிரேஷ்ட அதிகாரியாக இந்தியா, ஆப்கானிஸ்தான், இலங்கை, மாலத்தீவுகள் உள்ளிட்ட பதிமூன்று நாடுகளில் நிர்வாகத்தின் கொள்கை முன்னுரிமைகளை ஒருங்கிணைப்பதற்கும் பணியகங்களை மேற்பார்வையிடுவதற்கும் பொறுப்பாக செயற்படுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அரசு சேவையில் முப்பதாயிரம் புதிய ஆட்சேர்ப்புகள் ஜனாதிபதி அறிவிப்பு. இலங்கையில் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அரசு சேவைக்கு புதிதாக முப்பதாயிரம் பேரை சேர்க்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நேற்று முன்தினம் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். வீழ்ச்சியடைந்துள்ள அரசு சேவையை வலுப்படுத்த அரசாங்கம் திட்டங்களை தயாரித்துள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பாகிஸ்தான் இராணுவ தளபதி இலங்கைக்கு விஜயம். பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஃபீல்ட் மாஸ்டர் சையத் அசீம் முனீர் நாளை திங்கட்கிழமை இலங்கை மற்றும் இந்தோனேசியாவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக பாகிஸ்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கை விஜயத்திற்கு பின் ஃபீல்ட் மாஸ்டர் சையத் அசீம் முனீர் இந்தோனேசியாவிற்கும் விஜயம் செய்ய உள்ளார். இரு நாடுகளின் வருகையின் போதும் இருதரப்பு நலன் சார்ந்த விடயங்கள் தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரஷ்ய அமைச்சரை சந்தித்தார் விஜித ஹேரத்.
மலேசியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அங்கு ரஷ்யாவின் வெளிவிவகார அமைச்சர் செர்கே லாவ்ராவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்ற ஐம்பத்தி எட்டாவது ஆசிய நாடுகள் சங்கம் பிராந்திய கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக மலேசியா சென்ற வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அங்கு ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்கே லாவ்ராவை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்துள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கை ரஷ்ய உறவுகள் மற்றும் சர்வதேச அரங்கில் இரு நாடுகளின் ஒருங்கிணைந்த ஒத்துழைப்பு குறித்து முக்கியமான விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக பலாலி ராஜராஜேஸ்வரின் அம்மன் ஆலயம் இம்மாத இறுதிக்குள் பூரணமாக விடுவிப்பு. யாழ்ப்பாணம் பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு மக்கள் சுதந்திரமாக செல்வதற்கும் வழிபாடு நடத்துவதற்குமான சூழல் இம்மாத இறுதிக்குள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். சுமார் முப்பத்தைந்து வருடங்கள் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு நிலையத்துக்கு அகப்பட்டிருந்த பலாலி ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு மக்கள் செல்லவும் வழிபாடு நடத்தவும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஏழாம் தேதிகளில் மக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதற்காக தற்காலிக வீதியையும் அமைத்து கொடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இருபத்தி எட்டாம் தேதி காலை மக்கள் வழிபாடு மற்றும் பொங்கல் நிகழ்வுக்காக ஆலயத்திற்கு செல்ல முயன்றபோது படையினர் பொதுமக்களை தடுத்து நிறுத்தியதுடன் வீதியை மூடினர். இது குறித்து இராணுவம் விளக்கமளிக்கும் போது பாதுகாப்பு அமைச்சிடமிருந்து உரிய அனுமதிகள் கிடைக்கவில்லை என கூறப்பட்டது. எனினும் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் சில நாட்களில் வீதி திறக்கப்படும் என உத்தரவாதம் வழங்கிய போதும் இன்றளவும் வீதி திறக்கப்படவில்லை. அதே சமயம் தாம் மீண்டும் இராணுவத்தை அணுகி கோவிலை விடுவிக்குமாறு கேட்டபோது தமக்கு இன்னமும் அனுமதி கிடைக்கவில்லை என இராணுவம் பதிலளிப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் மேற்படி விடயம் தொடர்பாக அமைச்சர் சந்திரசேகருடன் தொடர்பு கொண்டு கேட்டபோதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், எமது அரசாங்கம் பொறுப்பேற்ற பின் பல தசாப்தமாக பொதுமக்களின் பாவனைக்கு வழங்கப்படாமல் இருந்த பலாலி வீதியை பொதுமக்களின் பாவனைக்காக திறந்துவிட்டோம். அதேபோன்று பலாலி கிழக்கு ராஜராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தை முழுமையாக பொதுமக்கள் சென்று வழிபடக்கூடிய வகையில் எமது அரசாங்கம் இம்மாத இறுதிக்குள் நடவடிக்கை மேற்கொள்வதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தின் நிறைவில் படையினரின் கட்டுப்பாட்டு பகுதியில் படையினரிடம் கையளித்த இருபத்தொன்பது சிறுவர்களும் எங்கே? சிறுவர் உரிமை பேசும் சர்வதேச அமைப்புகள் மௌனம் சாதிப்பது எதற்காக? காசா சிறுவர்களுக்காக பேசும் சர்வதேசம் ஈழ சிறுவர்கள் விடயத்தில் மௌனம். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தத்தின் நிறைவில் படையினரின் கட்டுப்பாட்டு பகுதியில் படையினரிடம் கையளிக்கப்பட்ட இருபத்தொன்பது சிறுவர்களின் நிலை என்ன என்பதை இராணுவமும் அரசாங்கமும் வெளிப்படுத்த வேண்டும் என கூறியுள்ள வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்க பொதுச் செயலாளர் லீலாவதி, இந்த விடயத்தில் சர்வதேசம் மௌனம் சாதிக்காமல் உண்மைகளை கண்டறிவதற்கு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் எனவும் செம்மணியில் மீட்கப்பட்ட சிறுவர்களின் மனித எலும்புக்கூடுகள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்றது எனவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது குறித்து மேலும் அவர் கூறுகையில், இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தின் நிறைவில் பெற்றோர் குழந்தைகளுடன் சரணடைந்தனர். அவ்வாறு இருபத்தொன்பது குழந்தைகள் இராணுவத்திடம் சரணடைந்தமைக்கான விவரங்கள் எங்களிடம் உள்ளது. அவர்கள் தொடர்பான எந்த ஒரு தகவலும் இன்றளவும் இல்லை. சிறுவர் உரிமைகளை பற்றி பேசும் உள்ளூர் மற்றும் சர்வதேச அமைப்புகள் இறுதி யுத்தத்தில் பெற்றோருடன் சேர்ந்து சரணடைந்த சிறுவர்கள் தொடர்பில் மௌனம் காப்பது எமக்கு வேதனையை தருவதுடன் ஏமாற்றத்தையும் தருகின்றது. சர்வதேச நாடுகளில் குறிப்பாக காசாவில் இடம்பெறும் யுத்தத்தில் சிறுவர்கள் பாதிக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் சர்வதேச மனிதாபிமான அமைப்புகள் ஈழத்தில் சரணடைந்த சிறுவர்கள் தொடர்பில் ஏன் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை? செம்மணி சித்துப்பாத்தியில் மீட்கப்படும் சிறுவர்களின் உடற்பாகங்கள் எமக்கு மன சஞ்சலங்களை உருவாக்குகின்றது. பாதிக்கப்பட்ட தரப்புகள் சார்பில் நாம் ஐநாவுக்கு எழுத்து மூலமாக ஆவணங்களை வழங்கியுள்ள நிலையில் எமக்கான நீதி காலம் தாழ்த்தப்பட்டு வருகின்றது. பாதிக்கப்பட்ட தரப்பினரான எமக்கு இலங்கை நீதி கட்டமைப்பில் நம்பிக்கை இல்லை. ஐநாவில் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற நிலையில் சர்வேசம் இறுதி யுத்தத்தில் இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டு காணாமல் போன இருபத்தொன்பது சிறுவர்களுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் வெளிப்படுத்த வேண்டும் என அவர் மேலும் கூறியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி போர்க்காலத்தில் மனிதாபிமான சட்டங்கள் கடுமையாக மீறப்பட்டுள்ளது. நீதிமன்றத்தை நாடவுள்ளதாக சட்டத்தரணி தனுக தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிப்போர் காலத்தில் சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகத்துக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு பதிலளிக்கப்படாத நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை நாட தீர்மானித்துள்ளதாக சட்டத்தரணி தனுக ரணஞ்சக தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், எதிர்வரும் வாரத்தை மாத்திரம் போலீசாருக்கான கால அவகாசமாக வழங்கியுள்ளதாகவும் அதற்குள் பதில் கிடைக்காபடி நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இலங்கையை புலப்படுத்த இந்தியா தீவிர முயற்சியாம். இந்துராகரே தம்மரத்ன தேரர் கண்டுபிடிப்பு. நாட்டை புலப்படுத்தும் இந்தியாவின் முயற்சிகள் இன்றும் மாற்றமின்றி தொடர்ந்து கொண்டிருப்பதாக பேராசிரியர் இந்துராகரே தம்மரத்ன தேரர் தெரிவித்திருக்கின்றார். கொக்காவில் தாக்குதலின் முப்பத்தைந்தாவது நினைவேந்தலில் பங்கேற்று உரையாற்றிய போதே பேராசிரியர் இந்துராகரே தம்மரத்ன தேரர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், நாட்டை பிரிக்க வேண்டும் என்ற இந்தியாவின் நிலைப்பாடு ஒரு தசம புள்ளி கூட மாறவில்லை. இந்தியா இப்போது இலங்கைக்கு முன்னூறு பில்லியன் ரூபாய் கடன் நிவாரணம் வழங்கப் போகிறது. இலங்கை இந்தியாவுக்கு செலுத்த வேண்டிய ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் டாலர்களை மீள அறவிடாமல் நமது பெரிய சகோதரர் கடன் நிவாரணம் வழங்கப் போகிறார். புலம்பெயர் மக்களை பயன்படுத்தியேனும் அப்பாவி தமிழ் மக்களை பயன்படுத்தியேனும் தந்திரோபாயங்களை பயன்படுத்தியேனும் நமது நாட்டை பொருளாதார ரீதியாகவோ பிராந்திய ரீதியாகவோ அல்லது அரசியல் ரீதியாகவோ ஒரு நாடாக நிலைகுலைத்து இறுதியில் இருபத்தி ஒன்பதாவது இந்திய மாநிலமாக உருவாக்கி அதன் பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கை உடைத்த உடனேயே முப்பதாவது இந்திய மாநிலமாக உருவாக்கும் திட்டமே இடம்பெறுகின்றது என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.